சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சின்ன வயசில் நம்ம எல்லாம் கதை கேட்டு வளர்ந்துருப்போம். ஸோ இப்போ இருக்க ஜெனரேஷன் குழந்தைங்களுக்கு கதை கேட்குறது அப்படின்றது வெறும் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறதா மாறிடுச்சு. இருந்தாலும் அதுலேயும் நாம் பழைய கதைகளாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரோக்ராமோட பேர் வந்து கதை கேளு. இதில் அம்புலிமாமா கதைகள் அப்படின்ற புக்லேருந்து எடுக்கப்பட்ட கதைகள் குழந்தைகளுக்கு ஏஐ வீடியோவாக வரப்போகுது. யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கதையா அலச போறோம். இது ஒரு ஜோதிடரின் கதை. திறமை, தலைக்கணம், அப்புறம் உண்மையான ஞானம்னா என்னன்னு நமக்கு சொல்லித்தர ஒரு கதை. சரி, ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உங்களோட மிகப்பெரிய பலமே உங்களோட மிகப்பெரிய பலவீனமா இருக்க முடியுமா? என்ன சொல்றீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா நாம பார்க்க போற கதையோட மொத்த சாராம்சமே இதுதான். வாங்க நம்ம கதையோட ஹீரோவை பாப்போம். இவர் பேரு நாராயணன். ரொம்பவே திறமையான ஒரு இளம் ஜோதிடர். இவரோட அப்பா கோவிந்த பட்டர் அவர்கிட்ட இருந்து தான் இந்த ஜோதிட கலைய முழுசா கத்துக்கிட்டாரு. ஆனா இங்கதான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு பெரிய கருத்து வேறுபாடு வருது. அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, என் பையன் ஒரு பெரிய கவிஞனா அறிஞனா வரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா நம்ம நாராயணனோட இலக்கு வேற. ஜோதிடத்தை வச்சு சீக்கிரமா பணக்காரனாகணும், பயங்கர ஃபேமஸ் ஆகணும். இதுதான் அவரோட ஒரே குறிக்கோள். பையனோட இந்த ஆசைய பார்த்த அப்பா ஒரு அருமையான அறிவுரை சொல்றாரு. ஜோதிடம்ங்கிறது நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. என்ன நடக்கும்னு பிரம்மனாலே சரியா சொல்ல முடியாது. அதனால இத உன் தொழிலா எடுத்துக்காதன்னு சொல்றாரு. ஆனா நாராயணன் தன் திறமை மேல வச்சிருந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல அப்பாவோட பேச்ச காதிலே வாங்கிக்கல. சொன்ன மாதிரியே ஆரம்பத்துல நாராயணன் சொன்ன சில கணிப்புகள் எல்லாம் அப்படியே பலிக்குது. புதையல் கிடைக்கும்னு சொல்றாரு, அது அப்படியே கிடைக்குது. இதனால அவரோட புகழ் ஊரெல்லாம் பரவ ஆரம்பிக்குது. அவருக்கும் நம்பிக்கை அதிகமாகுது. ஆஹா, நம்ம பாதை கரெக்ட் தானே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியெல்லாம் நல்லா போயிட்டு இருந்த நேரத்துல தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நிலைமை மொத்தமா தலைகீழா மாறப்போகுது. அதாவது ஊர்லயே ரொம்ப கெட்ட பேர் எடுத்த ரெண்டு பேரு ஜோஷியம் பார்க்க வராங்க. அவங்க பேரு கரப்பன், பாலையன். இவங்க சாதாரண ஆட்கள் இல்ல, ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்க வர்றதுதான் நம்ம நாராயணனோட வாழ்க்கையில ஒரு பெரிய பரீட்சை வைக்க போகுது. பையனுக்கு வரப்போற ஆபத்த முன்கூட்டியே உணர்ந்த அப்பா நேரா போய் எச்சரிக்கிறாரு. நாராயணா, ரொம்ப ஜாக்கிரதையா இரு, நீ சொல்றத தப்பா போச்சுன்னா உன்னை கொன்னுடுவாங்கன்னு சொல்றாரு. பாருங்க, நிலைமை எவ்ளோ சீரியஸ் ஆயிடுச்சுன்னு. ஆனா என்ன, நம்ம நாராயணன் இதையெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கல. தலக்கண்ணம் கண்ண மறக்குடு இல்லையா? அப்பாவோட எச்சரிக்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரொம்ப தைரியமா ஒரு கணிப்ப சொல்றாரு. உங்க வீட்டு கொல்லப்புறத்துல இருக்கிற பாம்பு புற்றை இடிச்சு தள்ளுங்க, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வெளியூர் போயிருந்த அப்பா திரும்பி வராரு. ஆனா வரும்போதே அந்த கணிப்போட விளைவுகளை பத்தின ஒரு பயங்கரமான செய்தியோட வராரு. இங்கேதான் படபடப்பு அதிகமாகுது.
அப்பா சொன்ன முதல் விஷயம், அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் பாம்பு புற்ற இடிச்சிருக்கான். அவனுக்கு என்ன கிடைச்சிருக்கு தெரியுமா? 10 லட்சம் பொற்காசுகள், ஒரு மிகப்பெரிய புதையல். இந்த சந்தோஷமான செய்தியை கேட்டதும் அடுத்த நொடிய அப்பா ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு. இன்னொருத்தன் புற்றை இடிச்சப்போ அதிலிருந்து 4 நாகப்பாம்பு வெளிய வந்து அவனோட மொத்த குடும்பத்தையுமே கொன்னுடுச்சு. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா? சோ இப்போ நாராயணனுக்கு முன்னாடி ரெண்டே வழிதான். புதையல் கிடைச்சவன் இவனுக்கு 10,000 பொற்காசு பரிசா தரேன்னு சொல்லியிருக்கான். ஆனா குடும்பத்தை இழந்தவனோ உன் தலைய எடுக்காம விடமாட்டேன்னு சபதம் போட்டிருக்கான். ஒன்னு மிகப்பெரிய செல்வம், இல்லனா உறுதியான மரணம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில நாராயணன் எப்படி நடந்துக்கிறான் தெரியுமா? இதுதான் அவனோட உண்மையான குணத்தையும் அவனோட திறமைக்கு ஒரு லிமிட் இருக்குங்கிறதையும் நமக்கு காட்டுது. உயிர் போற நிலைமையில இருக்கும், தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நாராயணன் முதல்ல என்ன கேக்குறான் தெரியுமா? அப்பா யாருக்கு புதையல் கிடைச்சதுன்னு கேக்குறான். பாத்தீங்களா, சாவு பயத்தை விட பண ஆசை அவனுக்கு பெருசா இருக்கு. இத கேட்ட அப்பா ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு பதில் சொல்றாரு. அது யாருன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. நீ ஏன் ஒரு பெரிய ஜோதிடராச்சே, உன் ஜாதகத்தை வச்சே உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு கணிச்சுக்க வேண்டிதானே நீ கேக்குறாரு. செக்மேட். இப்பதாங்க நாராயணனுக்கு உரைக்குது. தன்னோட விதியையே கணிக்காம முயற்சி பண்றான். ஆனா முடியல. அவனோட சொந்த ஜாதகமே அவனுக்கு எந்த பதிலையும் சொல்லல. இத்தனை நாள் அவன் பெருமையா நினைச்ச அவனோட திறமை அவனுக்கு உண்மையிலே தேவைப்படும் போது கைவிட்டுருச்சு. அவனோட மொத்த அகந்தையும் அந்த நிமிஷத்துல சுக்கு நூறா உடைஞ்சு போகுது. கதையின் கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. இப்போதான் அப்பா இந்த மொத்த நாடகத்தையும் எதுக்காக அரங்கேத்துனாருங்கிற உண்மையான காரணத்தை சொல்றாரு. அப்பா சிரிக்கிறாரு. நாராயணா, நான் சொன்ன கதை முழுக்க பொய். இது உனக்காக நான் வச்ச ஒரு பரீட்சைன்னு சொல்றாரு. ஆமாங்க, அந்த ஆபத்தான ஆட்களோ புதையலோ மரணமோ எல்லாமே ஒரு கற்பனை. பையனுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்க அப்பா போட்ட ஒரு டிராமா. உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னப்போ நீ உன் ஜாதகத்தை பாக்கல, ஆனா பணம் கிடைக்கும்னு சொன்னதும் அத பத்தி தெரிஞ்சுக்க துடிச்சு. இதுதான் நீ கத்துக்கிட்ட வித்தோட எல்லைன்னு சொல்றாரு. அதாவது காசு சம்பாதிக்கிற ஒரு திறமைக்கும் உண்மையான ஞானத்துக்கும் நடுவுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தை ரொம்ப அழகா புரிய வைக்கிறாரு. அவ்வளவுதான். அந்த நிமிஷத்துல நாராயணனுக்கு ஞானோதயம் பொறக்குது. ஜோதிடத்தை விட்டுட்டு அப்பாவோட வழியில போய் ஒரு புகழ்பெற்ற கவிஞனா அறிஞனா ஆகி உண்மையான வெற்றியை அடைறாரு. சோ இந்த கதையிலிருந்து நமக்கான கேள்வி இதுதான். பணம் சம்பாதிக்கிற ஒரு திறமைக்கும் உண்மையான ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு என்ன கத்து கொடுத்துச்சுன்னு தெரிஞ்சுக்க நாங்களும் ஆவலா இருக்கோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.